குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம். நவம்பர் மாதத்தின் பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசியிலே நீச்சமாக இருந்த சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளார செல்லுகிறார், நீச்சம் விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செயல்பாடு. அப்போது எதையுமே நம்ம ஆத்மா அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் தெளிவாயிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடும். செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளார சாரி துலா ராசிக்குள்ளார ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலை. குரு வக்கரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. இப்படி பலவிதமான கிரகங்களின் மாற்றங்களை கொண்டது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி குரு வக்கரமான. துலா ராசிக்குள்ளர நவம்பர் மூணாம் தேதிக்குள்ளே சுக்கிரன் ஆட்சிக்குள்ளே போயிடுறார். பதினேழாம் தேதி நவம்பர் அன்று சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். நவம்பர் ஒன்பதாம் தேதி புதன் வக்கரமாகிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டதாக ஆகிறது இந்த நவம்பர் மாதம். இதனால் என்ன பலன் வரும் அப்படின்னாக்க, குருவின் பார்வை அந்த வருடக்கோள் அப்படிங்கிற முயற்சியிலே சனி பகவான் மேலேயும் மீனராசியில் இருக்கார் அவர் மேலேயும், மகர ராசியின் மேலேயும் விருச்சிக ராசி மேலேயும் விழுகிறது. இந்த பார்வையின் பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. ஏன்னா தனக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த விதத்திலும் நமக்கு குழந்தைகள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் சுபிட்சங்கள் விஷயத்திலும் சுப காரியங்களெல்லாம் நடக்கணும்னா இந்த பார்வை பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. சனீஸ்வர பகவான் மேலே விழுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒரு கொடுத்த சனி போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் அவர் வக்கரகதியில் இருப்பது நவம்பர் இருபத்தி மூணு வக்கரகதியும் நிவர்த்தி ஆகிறார். எல்லாருக்குமே சனினா கொஞ்சம் பயம் உண்டு.
அப்போது அவருடைய நிலைப்பாட்டை வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகிறார் அப்படிங்கிறதும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களிலே குருவும் வக்கரமாக, சனியும் வக்கரமாக, புதனும் வக்கரமாக அமையப் போகிறார் அப்படிங்கிற மூணு கிரகம் வக்கரத்தில் அமையும். இப்படி மூன்று கிரகங்கள் வக்கரத்தில் அமைவதும், சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் நாலு கிரகங்களும் விருச்சிக ராசியில் போய் உட்காருவாங்க பத்தொன்பதாம் தேதி நவம்பர் அன்று. இப்படி அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், குரு வக்கரமாய் சனி வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும், புத வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றத, குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் ரொம்ப நோட்டபிள் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான நேச்சுரல் கலாமிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வையினால் தான் நிறைய நடக்கும். மீனராசின்றது கடல் ராசி, கடகராசிங்கிறது தண்ணி ராசி. அங்கே உச்சத்திலையும் வக்கரத்திலும் அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த மீனராசியில் இருக்க சனி மேலே விழப்போகிறது. சனி என்பவர் நிறைய நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள். எவ்வளோ ஆட்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சனீஸ்வரன். சனியுடைய கிரகத்து பக்கத்துலேயே நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கூட்டத்தோடு இருப்பவர்கள். எங்கெல்லாம் கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கூட்ட நெரிசலும் கடலும் தொடர்பு உடையதோ, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. எங்கெல்லாம் நீர்நிலைகளில் கூட்டங்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இண்டிகேஷன் கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் லேண்ட்ஸ்லைடு, சுனாமி வரலைனாலும் அலை பெருசாக வந்து அடிச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் மற்றும் மழை நீர் பாதிப்புகள் போன்ற வெள்ள அபாயங்கள், இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குருவும் சனியும் தொடர்பு கொண்டதுனால ஏற்படக்கூடும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா காஷனையும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் எப்படி தொடர்பு படுத்துறது அப்படின்னா, காமெடி நடிகர் வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, கிளம்பிட்டாங்கய்யா கிளம்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள்கிட்ட கும்மி அடிச்சுட்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நம்ம மனதில் வைத்து கொள்வோம். நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் Kumbam ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார ராகு உட்கார்ந்துருக்கிறாருங்க.
ராகுங்கிறது உங்களுக்கு தெரியும், ஸ்னேக், பாம்பு கிரகம், சாயா கிரகம். இதனால் புத்தியிலே சில மாற்றங்கள் தடுமாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை சிம்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த சிம்மராசிக்குரிய சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மூவாரார். அப்படி மூவாரார் போது உங்கள் ராசியின் நல்ல ஒரு மெரிட்ஃபுல் மூவ் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்துக்கு போகிறார், கர்மஸ்தானத்துக்கு போகிறார். அந்த கர்மஸ்தானத்துக்கு போகும்போது பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுப்பார். ஏற்கனவே செவ்வாய் அங்கே ஆட்சியில் உட்கார்ந்திருக்கார். தொழிலில் பண விரயத்தை இவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பண லாபத்தை சூரியன் கொடுத்து விடுவார். புதன் வக்கரகதியிலே நவம்பர் ஒன்பதாம் தேதி அங்கே இருப்பார். இந்த வக்கரகதியிலே அவர் பிரயாணம் செய்து உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் இடத்தை தொடும்போது நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் கொடுப்பார். முக்கியமாக சுப நிகழ்வுகள் நடப்பதற்கு குருவின் பார்வையாலே நடக்கும். அதனால் வீட்டில் நிறைய புதிய சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. குரு வக்கரகதியாக மாறப்போகிறார் நவம்பர் பன்னெண்டுலேருந்து. அப்படி பன்னெண்டில் நவம்பர் பன்னெண்டில் மாறும்போது அவருடைய பார்வை மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிற அவர் மேலேயும் விழுந்து கொண்டு தான் இருக்கிறது. வக்கரமான குருவின் பார்வை வக்கரமாக இருக்கும்போது உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் எப்படி இருக்கும்னா, குடும்பத்தில் நிறைய விதத்தில் மருத்துவ செலவுகள் இருக்கும். இந்த மருத்துவ செலவை கண்ட்ரோல் பண்ணுவார். நான் ஆறாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது மருத்துவ செலவை ஜாஸ்தி பண்ணி கண்ட்ரோல் பண்ணுவார் அப்படின்னு தெரியாது. மருத்துவ காப்பீடுகள் விஷயங்களிலே ரினியூவல்லாம் இல்லைன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இப்போவே எடுத்து வச்சு காப்பீடெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. சில விஷயங்களை தெளிவுபடுத்தி செயலாற்றி வைத்தீர்கள் என்றால் நல்லது. இல்லைன்னா வீண் செலவுக்கான வாய்ப்புகளையும் கொடுப்பார். இந்த குருவின் பார்வை, வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை மகர ராசியின் மேலே விழுவது உங்களுடைய விரயஸ்தானம். அப்போ செலவுக்கு ஜாஸ்தி வாய்ப்பு இருக்கான்னா ஆமாம் இருக்குது. தொழில் மேலேயும் விழுது இல்லைங்களா? ஸோ அப்போது பத்து பன்னெண்டு ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பணம் பணம் ரிலேட்டட் எல்லாத்தையும் இருக்கும் விஷயங்கள்.
அப்போ இதை சரி பண்ணிக்கோங்க. வியாபாரத்திலே அது முன்னிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவாக அமைவதற்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குது. அதாலும் தேவையில்லாமல் அடுத்தவனோட தலையிடுறது, கூட்டாக இருக்கக்கூடிய கூட்டு தொழிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, அவங்களை கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் இதெல்லாம் வேண்டாம். காம்படிட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கூடவே ஒர்க் பண்ணக்கூடிய அடுத்த வியாபாரிகளை கமெண்ட் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நல்லது நடக்கும்போது நம்ம நல்லது மட்டும் யோசிக்கணும். சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் இவர் நாலு பேரும் கர்மஸ்தானத்தில் உட்கார போகிறா பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டங்களிலே நீங்கள் சொல்லக்கூடிய சொல் வாக்குகள் செல்வாக்காக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மனதிலே புதிய விதமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் இதெல்லாம். இந்த மாதத்திலே நீங்கள் முக்கியமான நிகழ்வாக செய்யக்கூடியது கால பைரவ அஷ்டமி நவம்பர் பன்னெண்டாம் தேதி வரும். அன்றைய நாள் அவசியம் கால பைரவரை சென்று வணங்குங்கள். வெற்றிலை மாலையை சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு அந்த ரேஞ்சில் கொண்டு போய் போட்டுவிடுங்க சாமிக்கு. போட்டுட்டு பைரவ அஷ்டகம் தெரிந்தால் சொல்லுங்கள். ஒரு பதினோரு விளக்கு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி கொண்டு போய் வைங்க. வச்சுட்டு அவரை சுற்றி ஒரு பதினோரு தடவை சுற்றி வாருங்கள். தொழிலிலே இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்க வேணும்னு வேண்டிக்கங்க. லாபம் வரணும்னு வேண்டிக்கங்க. ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்னு தாடி கொம்பு அப்படிங்கிற ஊரில் இருப்பார், திண்டுக்கல் மாவட்டத்தில். அவரை கூட வணங்கலாம். சென்று வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றியின் பாதை நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. ஏழரை சனி பாதசனியாக இருப்பது போகும்போது நல்லா கொடுத்துட்டு போகணுங்கிறதுக்காக நவம்பர் இருபத்தி ஒம்பது இந்த வக்கரமும் நிவர்த்தியாகிவிடும். அன்றையிலிருந்து உங்கள் வாழ்க்கை புதிய செல்வாக்குடன் தொடங்கும். நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.